ஊர்ல பொறந்து வளர்ந்தீங்க? அத பத்தி எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்.
நான் சேலம் தான்ப்பா, அஸ்தம்பட்டி தான் சொந்த ஊர். அம்மா கிடையாது. அம்மா, அப்பா, அம்மா 2 பேருமே கிடையாது. 3 வயசு 3 நாள் குழந்தையிலே அம்மா அவுட்டு. அப்பா வந்து 93ல் இறந்துட்டார். ஆனால் அவரோட பெரிய சப்போர்ட்டெல்லாம் எனக்கு எதுவும் கிடையாது. தாத்தா பாட்டி தான் என்னை வளர்த்துனது பண்ணினது எல்லாமே தாத்தா பாட்டி. தாத்தா மிலிட்ரி மேன். அதனால் அவர் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவும் பாசமாக தான் மெயினாக இருந்து வளர்த்தி என்னை இவர் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஃபிஃப்த்து அதனால தான் 10th முடித்த உடனே மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி, அது ஜாபில் உள்ள மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து பெருசாக படிக்க வைக்கணும்னெல்லாம் கிடையாது. அவங்களுக்கெல்லாம் எழுத படிக்க தெரியணும். எழுதாமல் இருந்ததுக்கு எழுத படிக்க தெரியணும், அவ்வளோதான். அதனால் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கு படிக்கணும், டீச்சராக போகணுன்னு தான் ஆசை. ஆனால் அதுக்கப்புறமா அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் என் பிள்ளைங்க 2 பேர்த்தையும் நல்லா படிக்க வச்சு அவங்க வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லாவே இருக்காங்க. அவ்வளோதான்ப்பா. ஸோ என் கூட பிறந்தவங்க யாருமே கிடையாது, நான் மட்டும்தான் ஒரே பொண்ணு.
இது
அதான் ஒரே பெண்ணு பிறந்தோடனே அம்மா இறந்துட்டாங்க 3வது நாளே. அதனால் வந்து அவங்க கிடையாது, நான் மட்டும்தான். பெரியம்மா பிள்ளைங்க, சின்னம்மா பிள்ளைங்க அவங்கெல்லாம் இருக்காங்க. என் கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது, நான் மட்டும்தான்.
உங்கள வளர்த்தது எல்லாம்
பாட்டி தாத்தா அஸ்தம்பட்டி தான். பாட்டி தாத்தா, தாத்தா மிலிட்ரி மேன். அதனால் அவங்க அங்கே தான் வளர்ந்தது. படித்தது பாலமந்திர் ஸ்கூல், சாரதா வித்யாலயா.
இப்போ பாட்டி, தாத்தா வளர்த்தாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல. அப்பா, அம்மா வந்து கூட இருந்து ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கும், பாட்டி, தாத்தா வளர்க்கறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. அவங்க எப்படி உங்கள வளர்த்தாங்க? என்ன வேலைக்கு போனாங்க?
அவர் தாத்தா மிலிட்ரி மேன். அவர் இருந்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணார். அம்மா வந்து பாட்டி வந்து வீட்டில் தான், ஹவுஸ் ஒய்ஃப் தான். அவங்க மாடு ஆடு கோழி இதெல்லாம் வச்சு மெயின்டைன், அஸ்தம்பட்டியில் தான் ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட் இடம் இருந்தது. அதில் வச்சு அவங்கள மெயின்டைன் பண்ணி என்னையும் பார்த்து மெயின்டைன் பண்ணி எல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. மற்றபடி வந்து அவங்க பாவம் எதுவும் சொல்லலை, நல்லா வளர்த்துக்குவாங்க, நல்லா பார்த்துப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து அப்பா அம்மா ஃபீலிங்கே கிடையாது. அதனால் அப்பா அம்மா இல்லை அப்படிங்கிற ஒரு இடமே கிடையாது. என்னை அந்தளவுக்கு செல்வாக்காக தான் வளர்த்துனாங்க. ஹஸ்பண்டும் நல்லா தான் பார்த்துக்கிறாரு. இன்னை வரைக்கும் எனக்கு 2 பொண் குழந்தைங்க. அதனால் அதை ஓகே, ஃபேமிலி ஓகே, முடிஞ்சு போச்சு. பெருசாக சொல்லிக்கிற அளவுக்குலாம் பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஹஸ்பண்ட் நல்லா பார்த்துப்பார், எங்கள் ஃபேமிலியும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. என்ன அங்கேருந்து டோட்டலாக இப்படி வந்தோம், இந்த பக்கம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு லைஃப். இன்றைக்கி பிள்ளைங்களோட பேரன் பேத்தியோட பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கும்.
சூப்பர். நான் வந்து பெருசா கஷ்டப்பட்டுக்கல, அப்பா, அம்மா இல்ல அப்படின்ட்டு. ஏன்னா தாத்தா, பாட்டி வந்து அந்த அளவுக்கு வந்து என்ன பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க பார்த்துக்கிட்டதுல எனக்கு இதெல்லாம் வந்து பெருசா எதுவுமே தெரியல அப்படின்ற மாரி சொன்னீங்க.
கண்டிப்பாக.
இப்போ நீங்க 10த் வரைக்கும் படிச்சிருக்கீங்க. அதுக்கு மேல படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா? இல்ல போதும் படிச்ச வரைக்கும் அப்படின்ட்டு இருந்ததா?
அதுக்கப்புறம் என் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு தான்ப்பா நினச்சேன். என்னுடைய பிள்ளைங்க எனக்கு கிடைக்காத எல்லாமே என் குழந்தைங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சேன். நம்ம படிக்கலை, முடியல, நம்மளுடைய அப்பா அம்மா அவங்க பாட்டி தாத்தா அவங்களால முடியாது. அதனால் வந்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா நம்ம அவங்களுடைய பொறுப்பை அவங்க இது பண்ணிட்டாங்க. அதனால் என் குழந்தைங்கள நான் வந்து நல்லபடியாக படிக்க வைக்கணும், ஒரு பொறுப்புள்ள அப்பா அம்மாவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் என்னுடைய பிள்ளைங்களை நான் இன்னை வரைக்குமே பேரன் பேத்தி எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, புகுந்த வீட்டு ஜனங்க ஆளுங்களும் என் கூட தான் இருக்காங்க. கல்யாணம் ஆனதுலேருந்து அவங்களும் மாறி மாறி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக மச்சாண்டார் பையன் அவனும் என் கூட தான் இருக்கான். எல்லாத்தையும் அரவணைச்சு போயிட்டே இருப்பேன். எல்லாத்தையும் பார்த்துக்குவேன்.
வீட்டுக்காரர் கூட பொறந்தவங்க அவங்கலாம்?
அவர் கூட ஒரு அண்ணா, 2 3 அக்கா. அவங்க லேடி ஒருத்தர் மட்டும்தான் இருக்காங்க, நாத்தனார் ஒன்று. மீதி மாமனார் மாமியார் எல்லாரும் நல்ல டைப்பு. அதாவது அப்பா அம்மா இல்லாத குறைய மாமனார் மாமியார் அந்த மாதிரி மச்சாண்டார் எல்லாருமே நல்ல டைப்பு. அதனால் எனக்கு அந்த வீட்டில் வந்து பெருசாக இல்லை, அவங்க இல்லைங்கிற குறைய வந்து எனக்கு புகுந்த வீட்டு ஜனங்க நல்லா அப்படியே பார்த்துக்கிட்டாங்க. இப்பயும் இன்னி வரைக்குமே நான் என்ன சொல்கிறேன்னா அதான் அப்படி தான். அதனால் ஓகே, அதனால் ஒன்றும் பெரிய கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஹாப்பி.
அப்பா ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
இப்போ நீங்க சின்ன வயசுல தாத்தா, பாட்டி கூட ஜாலியா இருந்த அந்த தருணங்களா இருக்கட்டும், ஸ்கூல் படிக்கிறப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா இருந்த அந்த தருணங்களா இருக்கட்டும், மறக்க முடியாத மெமரபிள் மூமெண்ட்ஸ்ன்னு இருக்கும்ல.
ம். ஐயோ நிறைய இருக்குது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா யாரும் என் கூட பிறந்தவங்க யாரும் இல்லை இல்லை, அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான். இன்னமும் ஃப்ரெண்ட்ஸுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட தான் எனக்கு என்னுடைய எங்கே போனாலும் சரி, அவுட்டிங் போனாலும் சரி, எங்கே போனாலும் ஃப்ரெண்டுங்க தான் என் கூட இருப்பாங்க. இவங்க இந்த ஏரியாவில் கேளுங்க, இவங்களை எல்லாமே தெரியும். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க தான். ரிலேஷன் எல்லாம் பெருசாக எல்லாம் வச்சுக்க மாட்டேன். அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டா டிஸ்டன்ஸில் தான் வச்சுப்பேன். ஃப்ரெண்ட்ஸுங்க தான் நல்லது.
ஸ்கூல் டைம்
ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டாங்க, ஐஸ்வர்யா ராஜேஸ்வரி காடுன்னு சொல்லிட்டு அங்கே என்ன ஊர், மணக்காடு அந்த லைனில் இருக்கா. அவள் தான் எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அதனால் அவள் லைனில் நாங்கள் பேசிக்குவோம். இன்னையும் இருக்காங்க, பேசிப்போம். ஓகே. அந்த 10th படிக்கும்போது என்ன பெருசாக நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்துட போகிறாங்க. அந்த ஒரு சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ் தானே இல்லைங்களா? அதையும் ஹாப்பியாக இன்றைக்கி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம்.
அவங்க கூட இருந்ததுல ஏதாவது மறக்க முடியாத மெமரபிள் மூமெண்ட்?
நல்லா அடி வாங்குவோம், லேட்டாக போவோம். அதாவது சாரதா ஸ்கூலில் என் பாட்டி தாத்தாட்ட வளர்ந்ததுனால அந்த அஸ்தம்பட்டி டு இங்கே வருதுன்னு வச்சுக்கோங்க, சாரதா வித்யாலயாவுக்கு டெய்லி லேட்டாக தான் நான் போவேன்.